ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடலெண் ஐநூத்தி பதினேழு. சுருதியாய் இயலாய் திருக்குடவாயில் திருப்புகழ் நாட்டுப்பாடல் மெட்டு ஆதிதாளம்.
சுருதியாகியலாகிய நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைக்குள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மே. சுருதியாகியலாகிய நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைக்குள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மே. துறவுமாயரமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருணானிகள் முகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும். உறவுமாயரமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும். பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிரா விலையாய் நிலையாய் மிகு பரமாகும்.
சுடர் வீசும்
பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிரா விலையாய் நிலையாய் மிகு பரமாகும் பரமாகும். பரம மாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாளொரு பயனோதா.
பரமாகும்
பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாளொரு பயனோதா. கருதுமாறிரு தோள் மகிழ் வேலிவை கருதுன வகை ஓரரசாய்வரு கவுனியோர் குலவேதியனாய் உமை கனபார.
கருதுமாறிரு
தோள் மயில் வேலிவை கருதுன வகை ஓரரசாய்வரு கவுனியோர் குலவேதியனாய் உமை கலவ பூன்முலை ஊறிய பாலுனு மதலையாய் மிகு பாடலின் நேரிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற.
கனபார களப பூன்முலை ஊறிய பாலுண்ணும் மதலையாய்
களப பூன்முலை ஊறிய பாலுனும் மதலையாய் மிகு பாடலின் நேரிய கவிஞனாய் விளையாடிடம் வாதிகள் கழுவேற. உறுதியாரழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூனி மிராமுனை புலையா.
உறுதியாரழ வீதியெல்லாம் மலர்
வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன்மை கூனி மிராமுனை புலையா. வான் குடி புகீரண மாமதுராபுரி இயலையாரண ஊரணனே செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. வான் குடி புகீரண மாமதுராபுரி இயலையாரண ஊரணனே செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. சுடர்வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிராவிலையாய் நிலையாய் மிகு பரமாகும்.
எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய்
பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகலிராவிலையாய் நிலையாய் மிகு பரமாகும் பரமாகும். பரம மாயையின் நேர்மையை யாவரும் அறியுநாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதலாளொரு பயனோதா.
மிகு பரமாகும்
பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறியனாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதலாளொரு
யாவரும் அறியொணாததை பயனோ
நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதலாளொரு பயனோதா.
நீ குருவாயிது பகர்
பகருமாறு செய்தாய் முதலாளொரு பயனோதா.
மாநகர் பாகுரமேவிய பெருமாளே.
குடசை மாநகர் வாழ்வுரமேவிய பெருமாளே.
ஏ.
பாடலெண் ஐநூத்தி பதினேழு. சுருதியாய் ஏலாய் என துவங்கும் குடவாயில் திருப்புகழ். சுருதியாய் ஏலாய் இயல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைகொள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல். வேதமாக ஆகமமாக அல்லது இயல் தமிழாக அத்தகைய ஆகமங்களின் இயல் தமிழின் மிக்குள்ளதான பகுதியாக பலவுமாக பலவிதமான பாஷைகளில் மொழிகளில் கொள்ளப்பட்ட சம்பந்தத்தை உடையதாய் அடிப்படையாய் நடுவுமாய் மிக்க துணையாய் பின்னும் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும். எல்லாவற்றையும் விட்ட நிலையதாக தர்மமாக நல்லொழுக்க வழியாக மிகுந்த விரிவு உடையதாய் விளைவுப் பொருளாய் அருள் நிரம்பிய ஞானிகள் அனுபவிக்கும் சுகப்பொருளாய் மேகமாய் மழையாய் ஏழு வகை சுடர்களை கிரணங்களை வீசுகின்ற அல்லது எழுகின்ற ஒளியை வீசுகின்ற அல்லது உதயமாம் ஒளியை வீசுகின்ற பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழுபகல் இராயிலையாய் நிலையாய் மிகு பரமாகும். சூரியமூர்த்தியாக சந்திரனாய் நிறைந்துள்ள நட்சத்திரங்கள் பலவுமாய் ஆகாய வெளியாய் ஜோதியாய் உண்டாகின்ற பகலும் இரவும் இல்லாததாய் நிலைத்துள்ளதாய் உள்ள மிக்க மேலான பொருளான பரமமாயையின் நேர்மையை யாவரும் அறியொணாததை நீ குருவாயிது பகருமாறு செய்தாய் முதல் நாள் ஒரு பயனோதான். மகாமாயையின் நேர்மையை உண்மை தத்துவத்தை உண்மை நிலையை எவரும் அறிய முடியாததை நீ குருவாக வந்து அதை இங்ஙனம் உலகுக்கு எடுத்து ஓதுமாறு எனக்கு திருவருள் புரிந்தாய். இந்த பாக்கியம் யான் முற்பிறப்புகளிலே செய்த தவத்தின் பயன்தானோ? கருதுமாறு இரு தோள் மயில் வேல் இவை கருதுணாவகை ஓர் அரசாய்வரு கவுணியோர் குல வேதியனாய் உமை கனபார. யாவராலும் கருதி போற்றப்படும் பன்னிரு தோள்கள் மயில் வேல் இவைதமை எவரும் கண்டு கருதா வகையில் மறைத்து காழிப்பதி அரசாக வந்த கவுணிய குலத்தினருள் சிறந்த வேதியனாக மறையோனாக உமாதேவியின் மிக்க பாரமான களப பூன்முலை ஊறிய பால் உணும் மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடி இடம் வாதிகள் கழுவேற. கலவை சார்ந்து அணிந்த கொங்கையிலே ஊறின பாலை உண்ட குழந்தையாக மிக்க பாடல்கள் பாடுவதில் எவரினும் மேம்பட்ட கவிஞனாய் திருவிளையாடல்கள் செய்திருந்த சமயத்தில் வீண் வாதுக்கு வந்த சமணர்கள் கழுவில் ஏறவும் குருதி ஆறெழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன் மெய் கூன் நிமிரா முனை கொலையா.
அவர்கள் ரத்தம் ஆறாகப் பெருகவும் வீதிகளிலே எல்லாம் பூமாரி நிரம்பிவிடவும் திருநீற்றை யாவரும் இடும்படி செய்து கொடிய மனக்கோட்டம் கொண்டிருந்த செம்மை நெறி கோணி விளைவுபட்டு சமன் சார்பிலே பட்டிருந்த பாண்டியனுடைய கூன்பட்ட உடல் நிமிர்ந்து விளங்கவும் முனை சமன் பகையை அழித்து வான் குடிபுகீரென மா மதுராபுரி இயலை ஆரண ஊரென நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுற மேவிய பெருமாளே, வானில் பொன்னுலகத்திலே குடிபுகுவீர்களாக எனச் சிறந்த மதுரை பட்டணத்தின் முன்பிருந்த சமன் நிலையை மாற்றி வேதபுரி என்னும்படியான அந்த ஊரை நேர்மையான செந்நெறியிலே சேர்ப்பித்து திருக்குடவாயில் என்னும் பெரிய நகரத்திலே வாழ்வு கொண்டு வீற்றிருக்கும் பெருமாளே, மகா மாயையின் உண்மை தத்துவத்தை எவரும் அறிய முடியாததை நீ குருவாக வந்து அதை இங்ஙனம் உலகுக்கு எடுத்து ஓதுமாறு எனக்கு திருவருள் புரிந்தாய். இந்த பாக்கியம் யான் முற்பிறப்புகளிலே செய்த தவத்தின் பயன்தானோ? இந்த திருப்புகழில் முருகவேள் பன்னிரு தோள் வேல் மயில் இவைதமை மறைத்து சம்பந்த பெருமானாக சீர்காழியிலே அவதரித்து உமையம்மையின் பாலை உண்டார் என்று கூறப்படுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.